إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய ஜும்மா பிரசங்கத்திலே தடுப்பதும் இறைவனது அருள்தான் என்கின்ற ஒரு தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, மனிதனுடைய மனோபாவம் பொதுவாகவே எப்படி இருக்கும் என்று சொன்னால், நான் எதை ஆசைப்படுகிறேனோ, நான் எதை இலக்காக வைத்து செயல்படுகிறேனோ, எனது தேவைகள் எதேதாக இருக்கிறதோ அவைகள் அனைத்தும் நான் பிரார்த்திக்கின்ற பொழுது இறைவனிடத்திலிருந்து கிடைப்பதும், பிரார்த்திக்காது விட்டாலும் நான் ஆசைப்பட்டு செயல்படுகின்ற பொழுது அது வாழ்க்கையில் நடப்பதும் இறைவன் எனக்கு செய்யக்கூடிய ஓர் அருள் என்று மனிதன் நினைக்கக்கூடிய ஒரு மனோபாவம் இருக்கிறது. இதில் யாரும் விதிவிலக்கு கிடையாது. எல்லா நேரங்களிலும் நான் என் வாழ்க்கையில் வைத்திருக்கக்கூடிய ஆசைகள், எண்ணங்கள், எனது செயல்பாடுகள், இவைகள் எல்லாமே நிறைய, அதாவது எனது எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறைவனிடமிருந்து எனக்கு கிடைக்க வேண்டும். எதுவும் எனது வாழ்க்கையில் நடக்காமல் போகக்கூடாது, எதெல்லாம் நல்லதோ அவைகள்லாம் எனக்கு கிடைத்தாக வேண்டும் என்று எண்ணுவது மனிதனுடைய இயல்பு. என்றைக்கு எனக்கு அது கிடைக்காமல் போகிறதோ, நான் ஆசை வைத்த ஒன்று நான் முயற்சி எடுத்து கூட நான் அதை விட்டு திசை திருப்பப்படுவேன் என்று சொன்னால், உடனே எனக்கு ஒரு நியமத் கிடைக்காமல் போய்விட்டது, ஒரு பெரிய ஒரு விஷயத்தை இறைவன் எனக்கு தராமல் போய்விட்டார், எனக்கு அந்த விஷயம் இவ்வளவு முயற்சி எடுத்தும் கிடைக்காமல் போய்விட்டது அப்படி என்று நினைக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஈமானோடு சம்பந்தப்பட்டவர்கள், மார்க்கத்தை படித்தவர்கள், அல்லது இறைவன் மீது எந்த விஷயங்கள் இறைவன் தராது விட்டால் அதில் ஒரு நலவு இருக்கும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கூட எப்படி அவர்கள் நினைக்கிறார்கள் என்று சொன்னால், எனக்கு இறைவன் இதனை தரவில்லை, ஏதோ ஒரு சோதனையாக இருக்கும், இறைவன் எதற்காக இதை என்ன செய்திருக்கிறார், எனக்கு நலவுக்கு தடுத்திருக்கிறார், இப்படி நினைக்கிறார்களே தவிர தடுத்ததே இறைவன் எனக்கு பெரிய ஒரு அருள் செய்திருக்கிறார் என்று நினைப்பவர்கள் குறைவு. இப்படி இறைவன் தடுத்ததே எனக்கு செய்த அருள் தான், ஒரு பெரிய ஒரு அருள் எனக்கு வர இருப்பதை இறைவன் தடுத்ததே எனக்கு ஒரு அருள் தான் என்று நினைக்கக்கூடிய மனநிலை அதிகமானவரிடத்தில் இல்லை.
மாற்றமாக எப்படி நினைப்பார்கள் என்று சொன்னால், இந்த ஒரு நியமத் எனக்கு கிடைக்காமல் போய்விட்டது, அல்லாஹ் தஆலா மறுமையில் தருவான், இப்படி ஏதாவது ஒரு நல்ல ரீதியான எண்ணங்கள், அது வந்து ஒரு ஈமானுக்குரிய அடையாளம் தான், இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த அளவோடு நிறுத்திக் கொள்ளக்கூடியவர்களை தான் நாம் அதிகமாக பார்க்கிறோம். தடுத்ததே இறைவன் எனக்கு செய்த அருள் என்று நினைக்கக்கூடியவர்கள் மிக குறைவு. அதுபோல இறைவன் ஒன்றை தந்து விட்டால் நான் எதை ஆசைப்பட்டேனோ, நான் எதை எதிர்பார்த்தேனோ, எந்த லட்சியத்தோடு செயல்பட்டேனோ அது எனக்கு கிடைத்து விட்டால் இறைவன் எனக்கு எதையும் தடுக்கவில்லை, எல்லாவற்றையும் தந்து விட்டான் என்று நினைக்கக்கூடியவர்கள் அதிகமாக என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். இறைவன் எனக்கு தந்ததனால் நிறைய விஷயத்தை தடுத்து விட்டான் என்று நினைப்பவர்கள் குறைவு. நிறைய விடயங்களை தடுத்து விட்டான் இறைவன், ஒரு விஷயத்தை இறைவன் எனக்கு தந்ததனால், நான் ஆசை வைத்ததை இறைவன் எனக்கு தந்ததனால் நிறைய விஷயங்களை இறைவன் எனக்கு தடுத்து விட்டான் என்று நினைப்பவர்கள் குறைவு. இது குறைவு என்பது ஒரு குறையாக நான் சொல்லவில்லை, மாற்றமாக ஒரு இயல்பான ஒரு நிலை. பொதுவாக இந்த இயல்பு எல்லோரிடத்திலும் இருக்கும். ஆனால் யார் இறைவனை பற்றி சிறந்த முறையில் தெரிந்து வைத்திருக்கிறாரோ, quran உம் சுன்னாவும் இறைவனை எப்படி சொல்கிறது என்பதை யார் படித்து வைத்திருக்கிறாரோ, ஈமானிய அந்த உணர்வோடு யார் செயல்படுகிறாரோ, அவர் என்ன புரிந்து கொள்வார் என்று சொன்னால், அல் மன்உ ஐனுல் அத்தா, தடுப்பதே ஒரு அருள்தான் என்பதை பல இடங்களில் அவர் புரிந்து கொள்வார். இறைவன் பல இடங்களில் எனக்கு பல விஷயங்களை தராமல் தடுத்தது ஒரு மிகப்பெரிய அருள்தான் என்பதை அவர் பல இடங்களிலே புரிந்து கொள்வார். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை கோட்பாடுதான் கத்ர், விதியை நம்புதல் என்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா செய்திகளையும் எமக்கு எழுதியிருக்கிறார். அந்த எழுதியவைகளை தவிர வேறு எதுவும் என்ன செய்யாது, இந்த உலகிலே நடக்கப் போவது கிடையாது. எந்த மாற்றமாக இருந்தாலும் அந்த மாற்றம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய விதிப்படி, கதிரிலே இறைவன் எழுதிய விதிப்படிதான் எங்களுக்கு நடக்கும் என்பதை நாம் நம்பி இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், யார் ஈமானுடைய சுவையை காண்பார் என்று சொல்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹத்தா யஅலம அன்னமா ஃபாதஹு லம் யகுன் லியுத்ரிகஹு வமா அத்ரகஹு லம் யகுன் லியஃபூதஹு. அவர் ஒருவருக்கு கிடைத்தது அவருக்கு இறைவன் தராமல் இருப்பதற்காக நினைத்த ஒரு விஷயம் அல்ல. ஒன்று கிடைத்து விட்டால் அது நீ முயற்சி எடுக்காமல் இருந்திருந்தால் கூட உன்னை வந்து பாதித்திருக்காது, கிடைக்காமல் போயிருக்காது, உனக்கு எப்படியும் அது கிடைத்திருக்கும். அதுபோல் உனக்கு ஒன்று கிடைக்கவில்லையா, நீ எவ்வளவு முயற்சி எடுத்திருந்தாலும் கூட உனக்கு கிடைத்திருக்க வாய்ப்பு இல்லை என்பதை ஒருவன் ஆழ்மனதால் நம்புகின்ற வரைக்கும், உறுதியாக நம்புகின்ற வரைக்கும் அவர் ஈமானது சுவையை கண்டுகொள்ள மாட்டார் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்னமா ஃபாதஹு லம் யகுல் லியுத்ரிகஹு, அவரை விட்டு தப்பி போனது அவருக்கு கிடைக்க இருந்த ஒன்று அல்ல, கிடைக்க இருந்த ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி அவர் நினைக்க கூடாது.
ஏதோ எனக்கு கிடைக்க இருந்ததை அநியாயமாக நான் இழந்து விட்டேன் என்று அவர் நினைக்க கூடாது. அந்த நிலைமை வருகின்ற வரை தனக்கு கிடைத்த ஒன்று எனக்கு தப்பி போக இருந்தது ஒரு மாதிரியாக எனது முயற்சியால் நான் அடைந்து கொண்டேன் என்று அவர் நினைக்க கூடாது. இப்படி நினைக்கின்ற வரைக்கும் அவர் ஈமானது சுவையை அவர் அடைந்து கொள்ள மாட்டார். ஈமானது சுவையை அவர் அடைந்து கொள்ள மாட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இது ஈமானது பெரிய ஒரு அடிப்படை. இந்த உலகத்திலே எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடாமல் இந்த உலகத்தில் அது நடக்க போவது கிடையாது என்கின்ற விதியை நாம் நம்பி இருக்கிறோம். இதுல இந்த விதியை நம்பக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. இந்த உலகிலே இந்த விதி என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், quran உடைய சுன்னாவுடைய வழிகாட்டலை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், மிகப்பெரிய செய்திகளை quran சுன்னாவும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதுல ஒரு மிகப்பெரிய செய்தி தான் இந்த செய்தி, அல் மன்உ ஐனுல் அத்தா. இந்த உலகத்திலே இறைவன் ஒரு விஷயத்தை தடுக்கிறான் என்று சொன்னால் அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அருளாக இருக்கும், நீங்கள் அதை அருள் என நினைத்தீர்கள் என்று சொன்னார். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அனா இன்த வன்னி அப்தி, எனது அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படியே நான் அவனோடு நடந்து கொள்வேன். இது எனக்கு கிடைக்காது அப்படின்னு அவன் நினைக்கிறான் என்று சொன்னால் கிடைக்காத வகையிலான சூழலை தான் அவனுக்கு நான் என்ன செய்வேன், ஏற்படுத்துவேன். கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இறைவன் மீது ஒருத்தன் வைத்து செயல்படுகிறான் என்று சொன்னால் கிடைப்பதற்கான சூழலை தான் அவனுக்கு நான் என்ன செய்வேன், ஏற்படுத்துவேன். என்னை எப்படி அவன் நினைக்கிறானோ அப்படித்தான் நான் நடந்து கொள்வேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, தடுப்பதும் இறைவனது அருள் என்பதை நாங்கள் முதன் முதலாக புரிந்து கொள்ள வேண்டும். தடுப்பது எப்படி அருளாகும் என்று நான் பின்னால் விளங்கப்படுத்துகிறேன். ஆனால் தடுப்பதை அருள் என்று நினைப்பவர்கள் பல இடங்களில் குறைவு. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இதனை நம்ம சோதனை சம்பந்தமாக அதிகமாக ஓதக்கூடிய ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகிறார். ஃபஅம்மல் இன்சான், மனிதனை பொறுத்த வரைக்கும் இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅம ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனிதன் எப்படி பேசுவான்னு சொன்னா, ஃபஅம்மல் இன்சான் இதா மப்தலாஹு, அவனை இறைவன் ரப்புஹு அவனது இறைவன் சோதித்தால் அவன் என்ன வார்த்தை சொல்லுவான் தெரியுமா? அதாவது கொடுத்து சோதித்தான். ஃபஅக்ரமஹு வ நஅம, சங்கைப்படுத்தி, சங்கைப்படுத்த எல்லாத்தையும் கொடுத்து, எல்லா வகையான வாழ்வாதாரங்களை கொடுத்து, வசதிகளை கொடுத்து, நல்ல அறிவை கொடுத்து, வசதி மட்டுமல்ல உலகத்தில் எல்லாம் ஆரோக்கியம் கொடுத்து, அந்தஸ்தை கொடுத்து, எல்லாவற்றையும் இறைவன் கொடுத்தால் அவன் என்ன பதில் சொல்லுவான் தெரியுமா? ரப்பி அக்ரமன், எனது இறைவன் என்னை சங்கைப்படுத்தி விட்டார், எனது இறைவன் எனக்கு தந்து விட்டார் அவன் நினைக்கிறான், சங்கைப்படுத்தி விட்டார். வஅம்மா இதா மப்தலா, அவனை இறைவன் சோதித்தார். ஃபகதர அலைஹி ரிஸ்கா, அவனுக்கு கிடைக்க வேண்டியதை தடுத்தார், சுருக்கினான். இறைவன் தடுத்தார் என்ற வார்த்தை கூட அங்க சொல்லவில்லை. ஃபகதர அலைஹி ரிஸ்கா, அவனது ரிஸ்கை அவன் சுருக்கி விட்டார், நெருக்கடியாக்கி விட்டால். ஃபயகூலு ரப்பி அஹான, அவன் சொல்லுகிறான், எனது இறைவன் என்னை அவமானப்படுத்தி விட்டான், என்னை அவமானப்படுத்தி விட்டான். ஈமான் அல்லாத வார்த்தை வார்த்தையில இறைவன் அதை சொல்லி காட்டுகிறான். நாங்கள் சொல்லுகிறது என்ன சொல்றோம்னு சொன்னா, இறைவன் எனக்கு தரவில்லை, ஏதோ ஒரு கயிறு நிற்கும் இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம். வார்த்தை தவறு கிடையாது. மாற்றமாக அதில் நாம் இறைவனது அருளை நினைக்கவில்லை என்பதை நான் சொல்ல வருகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், தந்தால் என்னை சங்கைப்படுத்தி விட்டதாக மனிதன் நினைக்கிறான், தராது விட்டால் அவமானப்படுத்தி விட்டதாக மனிதன் நினைக்கிறான். அவ்வாறு அல்ல, அவ்வாறு அல்ல என்று இறைவன் என்ன செய்கிறார்? quran இலே சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதரர்களே, கொடுத்தல் தான் இந்த உலகத்தில் ஹைராக இருந்தார், கிடைப்பதுதான் இந்த உலகத்தில் அருளாக இருந்தார். தடுத்தலில் இறைவனது அருளே இல்லை என்றால் இந்த உலக வரலாற்றில் நாம் quran இலும் சுன்னாவிலும் படிக்கக்கூடிய வரலாறுகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். கொடுக்கப்பட்டவர்களில் அதிகமானவர்களாக நபிமார்கள் இருக்க மாட்டார்கள். கொடுக்கப்பட்டவர்களில் சொத்து, அதிகாரம், அந்தஸ்து, ஆட்சி, சில பொழுதுகளில் கண்ணியமான வாழ்வு, இவைகளெல்லாம் கொடுக்கப்பட்டவர்களில் நல்லவர்கள் இருக்கலாம். ஆனால் நபிமார்கள் அதிகமாக இருக்க மாட்டார்கள். நல்லவர்கள் கூட அதில் இருக்கலாம். நல்லவர்கள் கூட நிறைய பேர் நீங்கள் என்ன செய்யலாம், வரலாற்றிலே காணலாம். ஆனால் அதிகமான நபிமார்கள் கொடுக்கப்படாதவர்களாகத்தான் வரலாறு என்ன செய்யும் சொல்லும். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் நபியின் இல்லா வகத் ரஅல் கனம், எந்த ஒரு நபியாக இருந்தாலும் அவர் ஆடு வைத்திருப்பார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யாருக்கு இந்த செய்தி நான் அப்படி இருக்கணும் என்று இனிக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது? எங்கள யாருக்கு அந்த செய்தியை வாசிட்டு நான் அப்படி இளம் வயதுல செய்திருக்கலாமே அப்படின்னு இனிக்கக்கூடிய அமைப்பில் யாருக்கா இந்த செய்தி இருக்கிறான்னு கேட்டால் இல்லை. நபிமார்கள் எவ்வளவு பணிவாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்று அதோடு முடித்து விடுகின்ற நிலைமையில தான் நம்ம என்ன செய்கிறோம் இருக்கிறோமே தவிர எங்களுக்கு இனிப்பான ஒரு செய்தியாக அது இல்லை. ஆனால் ரசூல் நபிமார்கள் பணிவாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு இனிப்பான செய்தியாக இருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால் எல்லாமே அல்லாஹ் தஆலா தடுக்கப்பட்ட லிஸ்ட்ல நபிமார்கள் பலர் வருவதை நீங்கள் பார்க்கலாம். பல அருள்கள், பல நியமத்துக்கள், பல விஷயங்கள் அந்த நபிமார்களுக்கு தடுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒருவர் பெற்றோரோடு வாழ்வது, தந்தை தாயோடு வாழ்வது என்பது பெரிய ஒரு நியமத். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அது கிடைக்கவில்லை. ஒருவருக்கு எழுத கிடைப்பது, ஒருவருக்கு வாசிக்க கிடைப்பது, ஒருவருக்கு இன்னும் பல மொழிகள் கிடைப்பது இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். அல்லாஹ் தஆலா quran இல் அதை பெரிய அத்தாட்சியாக கூட சொல்லி காட்டுகிறார். வக்திலாஃபு அல்சினத்திக்கும், உங்களது நாவுகளுடைய அந்த வேறுபாடு மிகப்பெரிய அருள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்படிப்பட்ட அருள் யாருக்கு கிடைக்கல? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எழுத தெரியாது, பல மொழிகள் பேச தெரியாது, வாசிக்க தெரியாது. இப்படி ஒரு பிள்ளை நம்மளுக்கு இருந்தால் அல்லாஹ் நிறைய கொடுத்திருக்கிறார் நம்ம சொல்லுவோமா?
சொல்ல மாட்டோம். நிச்சயமாக அல்லாஹ் பல விஷயங்களை அதை தடுத்து இருக்கிறான் என்றுதான் நம்ம சொல்லுவோம், அதுல சந்தேகம் கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் பல நேரங்களில் நாம முயற்சி எடுத்த பின்னால் தடுக்கப்படுகின்ற விஷயங்கள். ஒரு மனிதன் நல்ல விஷயத்துக்கு முயற்சி எடுக்க வேண்டும், நல்ல விஷயத்துக்கு கஷ்டப்பட வேண்டும், நல்ல விஷயத்துக்கு ஆசைப்பட வேண்டும், எல்லா வகையிலும் அதுக்கு முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுத்த பின்னால் இறைவன் அதுக்கு ஒரு பெரியர் போடுகிறான் என்று சொன்னால் எங்களால் அதற்கு தாண்டி போக முடியவில்லை, நாம் திசை திருப்பப்படுகிறோம். அப்படி பெரிய கண் முன்னால எங்களுக்கு அந்த அருள் விளங்குகிறது. இன்னும் கொஞ்சம் தூரம் என் வாழ்க்கையை நான் முயற்சி எடுத்திருந்தால் நான் பெரிய இடத்தை என்ன செய்திருப்பேன், அடைந்திருப்பேன் என்று நினைக்கக்கூடிய அமைப்பிலான ஒரு பகுதி முன்னாலே இருக்கும். இது நான் பல உதாரணங்கள் சும்மா என்பதனால் சுருக்கமாக சொல்கிறேன். உதாரணம் என்று சொல்வதாக இருந்தால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில என்ன செய்யலாம், அதுக்கு நான் பல விஷயங்களை சொல்லி காட்டலாம். சில மாணவர்கள் அதாவது கஷ்டப்பட்டு படித்து பொருளாதாரத்துடைய உச்சகட்ட கோலத்திலே படித்திருப்பார்கள். எல்லா வகுப்புகளையும் தாண்டி பல்கலைக்கழகம் வாயில் வைக்கக்கூடிய நேரம், குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனை வந்து இனி இந்த கஷ்டத்தை நம்மளால் என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது, நான் ஒரு தொழிலை இறங்கித்தான் ஆவேன் என்று சொல்லி வெளிநாடு வந்தவர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் படித்திருந்தால், அவன் மன சொல்லு, படித்திருந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பாளியாக, ஒரு பட்டதாரியாக, நல்ல ஒரு பதவியோடு நல்ல ஒரு தொழிலை இருக்க முடிந்த இடத்துக்கு அவன் என்ன செய்திருப்பான், வந்திருப்பான். ஆனால் அவன்ல எந்த குறைவில்லை, அவன் எந்த குறையும் வைக்கவில்லை. அதற்காக வேண்டி அவன் எந்த விதமான அதாவது வேண்டும் என்று திசை திருப்பவும் இல்லை, முயற்சியில சரியாக இருந்தான். இவர் நல்ல எண்ணத்தோடு வாழ்வாராக இருந்தார், இறைவன் மீது நல்ல எண்ணத்தோடு இருப்பவராக இருந்தார். இவர் என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹ் எனக்கு செய்தது தடுத்ததல்ல, அல்லாஹ் எனக்கு செய்தது மிகப்பெரிய அருள் அப்படின்னு நினைக்க வேண்டும். அப்படி வந்த எத்தனையோ பேர் பெரிய கம்பெனிகளுடைய ஓனர்ஸ்களாக மிகப்பெரிய திறமைசாலிகளாக இருப்பதை நீங்கள் கண்டிருப்பீர்கள், நாம் காண்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் அவர் அந்த நிமிடம் தடுக்கப்படுகிற நேரத்தில் நான் எனக்கு மிகப்பெரிய ஒரு அருள் எனக்கு கிடைக்கும் என்று அவர் என்ன செய்திருக்க நினைத்திருக்க மாட்டார். அந்த இடத்தை செய்திருக்க மாட்டார், நினைத்திருக்க மாட்டார். அதே போன்று சில குடும்ப வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குடும்ப வாழ்விலே எதிர்பார்த்த ஒரு திருமணம், எல்லா வகையிலும் குடும்பமே எதிர்பார்த்த ஒரு திருமணம் கடைசி நேரத்தில் என்ன செய்திருக்கும், நம்மளை விட்டு போயிருக்கும். எல்லா வகையிலும் அந்த திருமணத்துல மார்க்கத்துக்கு முரணாகவோ அல்லது இந்த உலக வாழ்க்கைக்கு முரணாகவோ எதுவும் இருந்திருக்காது. ஆனால் நம்மளை விட்டு திசை திருப்பப்பட்டிருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதில் மிகப்பெரிய அருள் வைத்திருப்பார் என்பதை இன்று உணரக்கூடிய பலர் இருப்பார்கள். நேற்று நடந்தவர்கள் இன்று உணர்வார்கள், இன்று இருக்கக்கூடியவர்கள் நாளை உணர்வார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி பல விஷயங்கள் உதாரணத்துக்கு நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். மனிதனை இறைவன் தடுப்பது இருக்கிறது, ஒரு விஷயத்தை விட்டு தடுப்பது கொடுப்பதற்காக, ஒரு விஷயத்தை விட்டு தடுப்பது கொடுப்பதற்காக என்று புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் குறைவாக இருப்பது நீங்கள் பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் பாருங்கள், அல்லாஹ் தஆலா முஃமின்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தடுத்தால் அது கொடுப்பதற்காக என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு வர வேண்டும். ஒன்றை தடுத்தாலே அது மிகப்பெரிய ஒரு அருளை தடுத்தாலும் சரி, எங்கள் கண்முன்னால நாம் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஞாபகத்தை தடுத்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா இதற்கு பதிலாக அல்லது நமக்கு பாதுகாப்பாக ஏதோ ஒன்றை செய்வதற்கே தவிர அதை தடுக்கவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயார் குழந்தைக்கு பாலூட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, அதாவது அந்த எந்த தாயும் அந்த உணர்வோடு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு தாய் தன் குழந்தையை பிரிந்திருப்பது என்பதே பெரும் கஷ்டம். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார், நதியில போட்டுருங்க, குழந்தையை நதியிலே போட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா quran இலே சொல்கிறார், கட்டளை இட்டதாக சொல்கிறார். பிரிந்திருப்பது கஷ்டம் என்கிற நேரத்தில் சாதாரண நதி என்ன பரவாயில்லை, ஒரு மிகப்பெரிய நதியிலேயே போட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகின்ற நேரத்தில் அந்த பெண்மணி அதை என்ன அந்த நதியில போடுறான். அல்லாஹ் வந்து வாக்களிக்கிறார் அந்த தாய்க்கு, நான் உங்களுக்கு இந்த குழந்தையை திருப்பி கொண்டு வருவோம், இந்த குழந்தையை திருப்பி கொண்டு வருவோம். சுபஹானல்லாஹ், அந்த சம்பவம் நீங்கள் சிறந்த முறையில் யோசிப்பீர்கள் என்று சொன்னால், இறைவன் மீது நல்லெண்ணம் வைத்து வாழக்கூடிய ஒரு முஃமினுக்கு இறைவனது அருள் இருக்கிறது, அதை நம்மளால் எண்ணி பார்க்க முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, அவர் அவர் அந்த பெண்மணி அந்த நதியிலே போட்டு விடுகிறார். ஆனால் உள்ளம் என்ன செய்கிறது? நதியில போட்ட நிம்மதி அளிக்க முடியுமா? எங்கே போகும் என்று தெரியுமா? தெரியாது. ஆனா அல்லாஹ் வாக்களித்தால் உங்களுக்கு இந்த குழந்தை திரும்பி வரும், உங்களுக்கு இந்த குழந்தை திரும்பி வரும். இந்த நதியில் போடப்பட்ட பின்னால் அந்த தாயுடைய உள்ளம் எப்படி ஆகுதுன்னு சொன்னால், இதை ஒரு கவலை உள்ளத்தை நிரப்பிவிட்டால் இரண்டு வேலை செய்யணும். ஒன்றில் மனிதன் அழணும், அந்த கவலை போய்விடும். அல்லது இன்னொரு இடத்துல சொல்லணும், அந்த கவலை என்ன செய்யும், போகும். இந்த இரண்டு நிலையில் அந்த பெண்மணிக்கு முடியாமல் ஒன்று அழுகிறாங்க, அதே நேரம் குழந்தையுடைய அந்த எண்ணம் இருக்கிறது, இன்னொரு இடத்துல சொல்ல முடியாத எண்ணம், அது அவர்களை அதாவது மிகவும் தாக்குகிறது. சொன்னால் ஆபத்து. அல்லாஹ் தஆலா சொல்றான், ரபத்னா அலா கல்பிஹா, அவங்களுடைய இதயத்தை நாம் என்ன செய்தோம், கட்டினோம் என்று அல்லாஹ் தஆலா. இன்னொரு அதாவது இன்னொரு இடத்துல சொல்லி இந்த செய்தி பிரச்சனையாக கூடாது என்பதற்காக சொல்ல முடியாம ஆக்கினோம். இதனால ஃபஅஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயுடைய உள்ளம் வெற்றி உள்ளமாக மாறிவிட்டது. இதை தவிர வேற எந்த சிந்தனையுமே என்ன இல்லை. ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறார், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பாதுகாப்புக்கு அல்லாஹ் தஆலா நதியில போட வைக்கிறான். ஃபிர்அவுனுடைய குடும்பத்துக்கு அந்த குழந்தையை போக வைக்கிறான். அதற்கு அதற்கு அப்பால் செய்த செய்திகள் அல்லாஹ் quran இல் சொல்லவில்லை என்றால், கண்டவர்கள் அதை சொல்லவில்லை என்றால் எப்படி வந்து சேர்ந்தது என்பது என்ன செய்யாது, யாருக்குமே தெரிந்திருக்காது. அல்லாஹ் தஆலா சொல்கிறார், வஹர்ரம்னா அலைஹிம் மராஹி, எந்த தாயிடத்திலும் பால் குடிக்க முடியாத உணர்வை அந்த குழந்தைக்கு என்ன செய்வோம், ஏற்படுத்தினோம். எந்த செவிலி தாயை கூடி போனால் என்ன, அந்த குழந்தை பால் குடிக்கவில்லை. ஃபிரௌனுடைய வீட்டுக்கு போன பின்னால அந்த குழந்தை பால் குடிக்கல. என்ன காரணம்? எந்த செவிலி தாயை கொண்டு வந்தாலும் அந்த குழந்தை மறுத்து விடுகிறது.
இந்த நேரத்துல தான் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூனுடைய ஹாரூனுடைய சகோதரர் சொல்றாங்க, நான் உங்களுக்கு தாய் ஒரு தாயை சொல்லி தரவா, அவங்க பால் அவங்க வந்து உங்களுக்கு பால் ஊட்ட வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லி தரவா என்று கேட்டு, அதுக்கு பின்னால அந்த குழந்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய எங்கே பிறந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து சேர்கிறது. இப்ப செவிலித்தாய் உலகத்துக்கு உலகத்துக்கு செவிலித்தாய். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் தனது பெற்றெடுத்த தாயிடத்திலே வந்து சேர்ந்து விட்டார். அது மாத்திரமல்ல, பாதுகாப்பு, ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. காரணம் அரண்மனை குழந்தை, அந்த பாதுகாப்புடன் வந்து சேர்ந்திருக்கிறார். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தாயின் பக்கம் நாம் மீட்டினோம், திருப்பி கொண்டு வந்து சேர்த்தோம். எதற்காக தெரியுமா? அல்லாஹ் தஆலா அளிக்கின்ற வாக்குகளுக்கு மாறு செய்ய மாட்டான் என்பதை மனிதர்கள் தெரிந்து கொள்வதற்காக. நான் கொடுக்கின்ற வாக்கில் நான் மாறு செய்ய மாட்டேன் என்று மனிதர்கள் தெரிந்து கொள்வதற்காக. ஆனால் அதிகமான மனிதர்கள் இதை அறியாமலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை பொறுத்தவரைக்கும் ஒரு முஃமினை எந்த இடத்திலும் கேவலப்படுத்த மாட்டான். எந்த இடத்திலும் அல்லாஹ் தஆலா அவனுக்கு எந்த ஒன்றையும் தடுக்க மாட்டான் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். எதை தடுத்தாலும் கொடுப்பதற்காகவே அவன் தடுக்கிறான் என்கின்ற எண்ணம் அவனுக்கு இருக்க வேண்டும். ஆனால் அதிகமான மனிதர்கள் இதை உணர்வது கிடையாது. அதிகமான மனிதர்கள் இதை உணர்வது கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, எல்லா இடங்களிலும் நீங்க ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றை படிக்கிற நேரத்தில் மனிதனுடைய இயல்பான சிந்தனை எதுக்கு போகும் தெரியுமா? கிடைக்கிறதுக்கு தான் போகும். நீ எதை யோசித்தாலும் சரி, இந்த இப்படி போய் கிடைத்தது கிடைத்தது இந்த மாதிரி பகுதி தான் போய் கொண்டிருக்கும். எதனால் அவர் அங்கே போனார்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இடத்துல அவர் தடுக்கப்பட்டிருப்பார். ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு இழப்பு தான் உங்களை மாற்றி இருக்கும், உங்கள் திசையை திருப்பி இருக்கும், உங்களுடைய இடத்துக்கு போக வைத்திருக்கும். அந்த இழப்பில்லை என்றால் நீங்க ஒரு இடத்திலேயே என்ன செஞ்சிருப்பீங்க, நிரந்தரமாக இருந்திருப்பீர்கள் என்ற சிந்தனை மனிதனுக்கு என்ன செய்வதில்லை, வருவதில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அரண்மனையிலிருந்து சிறைச்சாலைக்கு திருப்பப்படுகிறார். ஒரு அரண்மனையிலிருந்து சிறைச்சாலைக்கு திருப்பப்படுகிறார். அந்த சிறைச்சாலைக்கு திருப்பப்பட்டது இறைவன் அவனுக்கு கொடுத்தவனை எடுத்தது. அரண்மனையில் வாழ்ந்த ஒரு பொருளாதார அமைச்சருடைய மனைவி வீட்டில் வாழ்ந்த அந்த ஒரு அருளை அல்லாஹ் தஆலா எடுத்ததுதான் அது. ஆனால் எடுத்தது எதற்காக? அதை விட பெரிய ஒன்றை அல்லாஹ் தஆலா கொடுப்பதற்காக, அதற்கு மேலதிகமாக இருக்கக்கூடிய ஒன்றை அல்லாஹ் தஆலா கொடுப்பதற்காக. எந்த வீட்டிலே அவர் மீது அவதூறு சொல்லப்பட்டதோ அதே வீட்டிலே இருந்தவருடைய பொறுப்பு அவருக்கு திருப்பி கிடைப்பதற்காக என்பதெல்லாம் மனிதனுக்கு என்ன செய்வதில்லை, தெரிய போவது கிடையாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் இறைவன் எங்களை ஒன்றை தடுக்கின்ற பொழுது, இறைவன் எங்களுக்கு ஒன்றை கிடைக்காமல் செய்கின்ற பொழுது, இறைவன் ஒன்றை கிடைக்காமல் செய்துவிட்டான் என்று எப்பொழுதும் எண்ண வேண்டாம். கடந்த காலங்களில் நான் கேட்டு எதெல்லாம் கிடைக்கவில்லை, கிடைக்காததனால் எதெல்லாம் எனக்கு கிடைத்தது நினைத்து பாருங்கள். நாம் கடந்த காலங்களிலே கிடைக்காததால் எதெல்லாம் கிடைத்தது நினைத்து பாருங்கள். திசை திருப்பப்பட்டிருப்போம். அது கிடைக்காததால் தொழிலை மாற்றியிருப்போம், அது கிடைக்காததால் படிப்பை மாற்றியிருப்போம், அது கிடைக்காததால் ஊரை மாற்றியிருப்போம், அது கிடைக்காததால் நாட்டை மாற்றியிருப்போம். அல்லாஹ் அதை அருளாக்கி இருப்பான்.
அல்லாஹ் தஆலா அது கிடைத்திருந்தால் உங்களுக்கு அந்த நிலை என்ன செய்திருக்காது, இருந்திருக்காது என்பது உங்கள் வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு மனிதரும் உணரக்கூடிய ஒரு விஷயம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் alhamdulillah அலா குல்லி ஹால், எல்லா நிலையிலும் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. எல்லா நிலையிலும், ஒரு நிலையில் மாத்திரமல்ல, எல்லா நிலையிலும் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்கின்ற அந்த மன உணர்வு எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உணர்வு பெற்ற மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி புரிவார். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இதை யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்கிறார்கள்? ஏனென்றால் இது தத்துவம் அல்ல, quran உம் சுன்னாவும் எங்களுக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டு. வாழ்க்கையில் எவரெல்லாம் இந்த இந்த விஷயத்தை புரிந்து கொள்கிறார்களோ, இந்த விஷயத்தை தெரிந்து கொள்கிறார்களோ, அவருடைய உள்ளங்களில் இந்த உலகத்தில் கோடி இழந்தாலும் கவலை இருக்காது, பதவி இழந்தாலும் கவலை இருக்காது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்கின்ற அமைப்பில் ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்திலே சொல்கிறேன். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியை மக்களிடத்தில் கேட்டிருந்தால் அந்த நபித்தோழர் சமூகமே என்ன செய்திருக்கும், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆட்சியை கொடுத்திருக்கும், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் எல்லா யசீத் ஆட்சிக்கு வருகின்ற நேரத்தில் கூட இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யவில்லை, ஆட்சிக்கு வரவில்லை. அவருக்கு பையத்து செய்து அவருக்கு கீழே என்ன செய்தார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு மகன் அவர்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈராக்கிலே ஈராக்குக்கு செல்கிறார்கள். கர்பலாவிலே கொல்லப்பட்டார்களே, அந்த சம்பவத்துடைய நேரத்தில் கூஃபாவாசிகள் அவரை பையத்து செய்வதற்காக அங்கே அழைக்கிறார்கள். அங்கே பையத்து செய்வதற்காக அழைக்கிறார்கள். அப்படி பையத்து செய்வதற்காக அழைக்கிற நேரத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் அனைவரும் பையத்து செய்திருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையில் ஊரை விட்டு வெளியே போனால் நாம் தெரிந்த விஷயம். அப்படி போகிற நேரத்தில் எத்தனையோ நபித்தோழர்கள் தடுத்தார்கள், நீங்கள் போக வேண்டாம், இந்த கிலாபத்து பதவி உங்களுக்கு வேண்டாம், அவர்கள் உங்களை கொல்லத்தான் என்ன செய்கிறார்கள், அழைக்கிறார்கள், இது பெரிய பிரச்சனையா உங்களுக்கு மாறும், உங்களுக்கு பாதுகாவலாக அவர்கள் இருக்க மாட்டார்கள் எல்லாம் சொல்கிறார், கேட்கவில்லை. ஆனால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்தி கேள்விப்படுகிறது, இப்படி போவதாக கேள்விப்படுகிறது. அவர்கள் ஒரு வார்த்தைக்காக இந்த சம்பவத்தை சொல்கிறேன். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது வாகனத்திலே வேகமாக, ஹுசைன் ரலியல்லாஹு மிக தூரத்தை கடந்து விட்டார்கள், வேகமாக போய் நிறுத்தி அவருக்கு ஒரு உபதேசம் செய்தார். அந்த உபதேசம் ஹுசைன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஃபிக்ஹை, அவர் இறைவனை பற்றி வைத்திருந்த அந்த புரிதலையும், நபிமார்களுக்கு இறைவன் ஏன் கொடுக்கவில்லை என்கின்ற விஷயத்தையும், இறைவன் நிறைய விஷயங்களை தடுத்தானே, இதெல்லாம் ஏன் என்பதை அவர் எப்படி புரிந்திருந்தார் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு செய்தி. அன்புள்ள சகோதரர்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஹுசைன், அல்லாஹ் தஆலா நபிக்கு இறுதி நேரத்திலே ஹய்யர பைன துன்யா வல் ஆகிரா, உலகமா மறுமையா அப்படின்னு இறைவன் தேர்வு கொடுத்திருந்தார். கொஞ்சம் காலம் இருந்து விட்டு போவதா அல்லது இந்த உலகத்தின மரணித்து விடுவதா தேர்வு கொடுத்திருந்தார். ஃபக்தாரல் ஆகிரா, அவர் மறுமையை என்ன செய்து கொண்டார், தேர்வு செய்து கொண்டார். நீங்கள் ஃபஇன்னக்கும் பத்அத்துன் மின்ஹு, நீங்களும் அவருடைய சதை துண்டுகள் தான், நீங்களும் அவருடைய சதை துண்டுகள் தான். எனவே நீங்க என்ன செஞ்சிருங்க, இதை விட்டு திசை திரும்பி விடுங்கள் என்று ஒரு வார்த்தை சொல்றார். அப்போ ஒரு கடிதம் எல்லாம் காட்டுறார், இவ்வளவு பேர் பையத் செய்ய அனுப்பி இருக்கிறார் என்று சொல்லி. இருந்தாலும் திருப்பி என்ன செய்கிறார், இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். சொல்லுகிற நேரத்தில் இரண்டாவது சொல்லுகிற நேரத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்கள், வமா ஸரஃபல்லாஹு அன்கும் இல்லா லிகைர். இந்த ஆட்சி நீங்கள் கேட்கின்ற பொழுதெல்லாம் உங்களை விட்டு இறைவன் தடுக்கிறானே, நிச்சயமாக ஒரு நலவுக்காகவே அன்று வேறு எதற்கும் இல்லை. இறைவன் வமா ஸரஃபல்லாஹு அன்கும் இல்லா லிகைர், அல்லாஹ் தஆலா நபியுடைய குடும்பம் ஆட்சி கேட்ட இடங்களில் எல்லாம் உங்களை திசை திருப்பி இருக்கிறான், உங்களை தடுத்திருக்கிறார், உங்களுக்கு கிடைக்க செய்யவில்லை. அப்படி என்றால் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வேறொரு நலவை என்ன செய்திருக்கிறார், நாடி இருக்கிறார், திரும்பி விடுங்கள் என்று சொன்னார். அன்புள்ள சகோதரர்கள், இத்தனையும் கர்பலா ஒன்று நடக்கும், ஹுசைன் நான் கொல்லப்படுவார் என்ற செய்தியெல்லாம் அவருக்கு தெரியாது. தெரியாம என்ன செய்கிறாரு, சொல்றாரு, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இதை தரமாட்டார், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இதை திசை திருப்பியதெல்லாம் இல்லா லிகைர், ஒரு நலவுக்காகத்தான் உங்களுக்கு என்ன செய்கிறான், இவைகள் எல்லாவற்றையும் தடுக்கிறான் என்று சொல்லி சொன்னார்கள். இருந்தாலும் ஹுசைன் ரதி இந்த வார்த்தை அன்புள்ள சகோதரர்களை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். வமா ஸரஃபல்லாஹு அன்கும் இல்லா லிகைர், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நல்லதுக்கு தவிர வேறு எதற்காகவும் இதை உங்களுக்கு தருகிறார். ஆட்சி உலகத்திலே மனிதன் உச்சகட்டமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அருள், அதை தடுத்தது உங்களுக்கு ஒரு நலவுக்காகத்தான். அன்புள்ள சகோதரர்களே, அதுக்கு பின்னால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யவில்லை, அதை கேட்கவில்லை, நான் போக வேண்டும் என்று முடிவெடுத்தார். அப்பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு இறங்கினார்கள், முஆனகா செய்து கட்டி அணைத்து அழுதார்கள். அழுது விட்டு சொன்னார்கள், நான் நடக்கக்கூடிய ஒரு யுத்தத்தை நினைத்து உங்களை நான் வழி அனுப்புகிறேன் என்று சொன்னார். ஒரு பிரச்சனை அவருக்கு விளங்குது, எங்கேயோ இடத்துல ஒரு யுத்தம் என்ன செய்கிற போது நடக்க போது அதை நினைத்து நான் உங்களை வழி அனுப்புகிறேன் என்று சொல்லி அழுதுவிட்டு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு திரும்பி வந்தார் என்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, தாம் ஆட்சி எடுக்கவில்லை, நபியுடைய பேரர்கள் ஆட்சி எடுக்க போகிற நேரத்தில் உங்களுக்கு திரும்பி இருப்பதெல்லாம் ஹைருக்காக என்று சொல்லி திரும்பினார் தானே. இதை நினைத்து பாருங்கள் அன்புள்ள சகோதரர்களே. உலகத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஒன்றை தடுக்கிறார். நபியுடைய குடும்பத்துக்கு கடைசி நிமிடம் வரைக்கும் என்ன செய்யல, ஆட்சி கிடைக்கவில்லை, ஆட்சி கிடைக்கவில்லை. அப்படின்றால் அது ஒரு கை இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் தஆலா எங்களை ஒரு விஷயத்தை விட்டு தடுக்கிறார் என்று சொன்னால் பெரிய ஆட்சியாக கொடுக்கலாம், பதவியாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். தடுக்கிறார் என்றால் அது ஒரு பெரிய ஹைராக இருக்கும். எப்பொழுதும் கத்தரல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல், அல்லாஹ் தஆலா நாடினால் நாடியதை நடக்கும். alhamdulillah அலா குல்லி ஹால், எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்கின்ற சொல்லக்கூடிய மனப்பான்மை அல்லாஹ் தஆலா எம்மிடத்தில் வளர்க்க வேண்டும். எமது ஒவ்வொரு தடுத்தலையும் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய அருளாக எங்களுக்கு மாற்றித் தர வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். ஹதா மா இன்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.